ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் இது பாதுகாப்பானதா என்று யோசித்து செயல்படாமல் தயங்கி நின்றதுண்டா? இது நித்தம் ஒரு படி. சிறிய படிகளில் பெரிய வெற்றிகள். நாம் எப்போதும் வெளிப்புற பாதுகாப்பை தேடுகிறோம். நாம் அமரும் கிளை உறுதியாக இருக்கிறதா என்று சோதிப்பதிலேயே நம் நேரத்தை செலவிடுகிறோம். அந்த சூழ்நிலை நிரந்தரமானதென்று உத்தரவாதம் கிடைத்தால் மட்டும்தான் செயல்பட நினைக்கிறோம். ஆனால் ஒரு பறவை கிளையில் அமரும் போது அந்த கிளை முறியாது என்று நம்பி அமர்வதில்லை. கிளை முறிந்தாலும் தன்னால் பறக்க முடியும் என்று தன் சிறகுகளின் மீதுள்ள நம்பிக்கையில் தான் அது அமர்கிறது. நீங்கள்தான் அந்த பறவை, வாழ்க்கைதான் அந்த கிளை. பாதுகாப்பான இடத்தை தேடி அதிகப்படியாக ஆராய்வதை நிறுத்துங்கள். வாழ்க்கை நிலையற்றது. நீங்கள் வேலையை இழக்கலாம், உறவுகள் மாறலாம், திட்டங்கள் தோல்வியடையலாம். ஆனால் நீங்கள் பாதுகாப்பை தேடி ஓடிக்கொண்டே இருந்தால் நீங்கள் வாழ்வதையே மறந்து விடுவீர்கள். பாதுகாப்பு என்பது சூழ்நிலையில் இல்லை, எந்த சூழலையும் எதிர்கொள்ளும் உங்கள் திறமையில் இருக்கிறது. கிளை முறிவதை பற்றி பயப்படாதீர்கள். பறப்பதற்கு எனக்கு இறக்கைகள் இல்லையே என்று நீங்கள் கேட்கலாம். உண்மைதான், நமக்கு சிறகுகள் இல்லை. ஆனால் கடந்த கால தோல்விகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களும், விழுந்த போதெல்லாம் மீண்டும் எழுந்த மனத்திடமும், ரெசிலியன்ஸ், உங்கள் சிறகுகள். கவிஞர் எரின் ஹான்சன் அழகாகச் சொன்னார், What if I fall? Oh, but my darling, what if you fly? நான் விழுந்து விட்டால் என்ன செய்வது என்று பயப்படுகிறாய் அன்பே. ஆனால் நான் கேட்கிறேன், ஒருவேளை நீ பறந்து விட்டால்? கிளை முறிவதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் சிறகுகள் விரிவதற்கு காத்திருக்கின்றன. இன்றே அந்த துணிச்சலான முடிவை எடுங்கள். ஆக சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். சூழ்நிலைகள் மாறினாலும் உங்களால் சமாளிக்க முடியும் என்று நம்புங்கள். கிளையை நம்பாதீர்கள், உங்கள் சிறகுகளை நம்புங்கள். தன்னம்பிக்கை குறித்த இந்த ஆழமான பார்வையை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் நண்பன் tharique azeez. மீண்டும் சந்திப்போம்.